ஆ டாடி, டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலாமா?
ம், கிளம்பலாம்.
பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா.
சரி பாட்டி. அம்மா, நான் வரேன்.
பெஸ்ட் ஆஃப் லக் அண்ணா.
தேங்க்ஸ்மா. Bye D.
All the best.
Thank you. Bye Santhosh.
Bye.
போலாமா டாடி?
போலாம்.
வாங்க. Okay daddy, bye.
All the best.
Thanks daddy.
எங்கடி இந்த சுதா? ஆளே காணோம்.
தெரியலடி, நான் பார்க்கல.
ஏய் வாங்கடி போலாம்.
ஏ பிரியா, வேணும் தானே வந்து என் மேல மோதுன?
இல்லையே.
சும்மா பொய் சொல்லாத.
ஏண்டி நம்ம என்ன பொய்யோ சொல்றோம்?
என் அம்மாவும் உன் அம்மாவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, ஆனா அது நடக்காது.
அதத்தான் நானும் சொல்றேன். இந்த ஜென்மத்துல நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
எனக்கு மட்டும் உன்னை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறியா?
சி, இன்னிலேருந்து ஏன் இந்த நிமிஷத்துல இருந்து நீயும் நானும் எனிமீஸ்.
அதைத்தான் நானும் சொல்றேன். இனிமேல் எல்லா விஷயத்துலயும் உனக்கும் எனக்கும் போட்டி தான்.
போட்டிக்கு நான் ரெடி, நீயா நானான்னு பாத்துடலாமா?
நான் உன்னை ஜெயிச்சு காட்டுறேன்.
நான் உன்னை தோக்கடிச்சு காட்டுறேன்.
என்ன சவாலா?
சவால்.
என்னடா பிரேம்,
வாடா, நானே இப்போ உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன்.
என்ன சொல்லு?
அன்னைக்கே திருச்சியிலேருந்து ஒரு பார்ட்டி பிஸ்னஸ் மேட்டராக என்னை காண்டாக்ட் பண்ண வரதா சொன்னான் தெரியுமா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஃபோனையும் காணும் ஆளையும் காணும், என்ன ஆனானே தெரியல. அவன் நம்பர் அன்றைக்கி செல்ல சேவ் பண்ணியா?
ஆமாம், எக்ஸ்ன்னு போட்டு வச்சுருந்தேன்.
கால் பண்ணு, கால் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரி முதல்ல.
ம் சரி, ஓகே. ஆ ஹலோ சார், உங்கள் ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், நீங்கள் பாட்டு சைலண்டாக இருக்கீங்க.
ஹலோ, யார் நீங்க? உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்க பாட்டுக்கு ஃபோன் பண்ணி என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோ hello madam, sir sorry madam, ஆக்சுவலாக நான் வேற ஒருத்தர் கால் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுக்கு ராங் கால் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Extremely sorry madam, sorry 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 madam. ஆக்சுவலாக நான் வந்து உங்கள் நம்பர் எப்படி, ஐயோ sorry sorry madam.
Okay okay, நீங்க இவ்ளோ சாரி கேட்கறதுனால மன்னிச்சு விடுறேன்.
Thank you, sorry sorry madam.
மறுபடியும் எனக்கே ராங் கால் பண்ணிட போறீங்க. இனிமேலாவது பார்த்து பண்ணுங்க.
சரிங்க மேடம், இனிமேல் அப்படிலாம் நடக்காது. Okay sir, sorry madam, sorry madam, sorry.
Nivetha, இங்க வா.
ஆ.
என்னடா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை மச்சான், அன்னைக்கு அந்த பார்ட்டியோட நம்பரை எக்ஸ்ன்னு தான் சேவ் பண்ணி வச்சதா ஞாபகம். ஆனால் இப்போ ஃபோன் பண்ணால் ஒரு பொண்ணு எடுத்து பேசுது.
பொண்ணா? யாரா அது?
யாருன்னு தெரியல மச்சான்.
ஃபோன் வருது, அந்த பொண்ணு தானே?
இல்லைடா, இது ஏதோ ஒரு புது நம்பர் மாதிரி இருக்கு. ஹலோ,
டேய், யாரா நீ?
டேய் நீ யாரா? நீ எனக்கு ஃபோன் பண்ணிட்டு மரியாதைலாம் பேசிட்டு இருக்கிற?
உனக்கெல்லாம் எதுக்குடா மரியாதை? பொம்பளை பொறுக்கி.
டேய் நேரில் வந்தோன்னா மூஞ்சி கிஞ்சிலாம் பேத்துருவேன்.
அட்ரஸ் கொடுக்கறேன் வாடா.
டேய் சொல்றா, நீ என்னன்னு பார்த்துடலாம்.
யாரா?
யாருன்னு தெரியல மச்சான், ரொம்ப ராங்கா பேசுகிறான். டேய் அட்ரஸ் கொடுக்க சொன்னேன்லடா, சொல்றா.
டேய் சொல்றேன்டா வாடா. Number note.
டேய் ஷிட், செல் ஆஃப் ஆயிடுச்சு மச்சான், பேட்டரி டவுன் நினைக்கிறேன். ச்சே.
யார் அது திடீர்னு உனக்கு ஃபோனில் வில்ல?
தெரில மச்சான், ஆனால் ரொம்ப ஓவராக பேசுகிறான்டா.
ஏ ஆதி, உண்மையை சொல்லு, ஏதாச்சும் பொண்ணை லவ் பண்ணுறியா? பொண்ணோட அண்ணன் தான் லைனில் வந்துருப்பான்னு நினைக்கிறேன்.
சே ஆட போடா, லவ் இல்லை ஒன்றும் இல்லை, அதுக்கு மேலே வெளில வந்து நிற்கிறான்.
ம்.
நீங்க வந்தது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா?
ஆனா எனக்கு சந்தோஷமா இல்லடா சுந்தரம். நான் என் பேத்திக்காக தான் இங்க வந்தேன். எனக்கு என்னமோ நெருப்பு மேல உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு.
என்னம்மா நீங்க இந்த நேரத்தில் போய் இப்படி பேசிக்கிட்டு? உங்க புள்ள வீட்டில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது, எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்களும் சந்தோஷமா இருக்க வேண்டாமா?
அத்தை,
என்னம்மா?
வடைக்கு மாவு பதம் சரியா இருக்கான்னு பாருங்களேன்.
ஆ, சரியா இருக்குமா.
சரி அத்தை.
என்னம்மா?
கிச்சன்ல போய் அனுவுக்கு ஏதாவது ஒத்தாசை பண்றேன்.
என்ன ராஜாராமா, காலேஜுக்கு போயிட்டு வரியா?
ம், ஆமா.
2 ட்ரிப்பா?
ம்,
இதை பாரு ராஜாராமா, இப்படி எல்லா விஷயத்துக்கும் ரெண்டு ரெண்டு தடவை விளையிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அம்மா இப்போ மனசு மாதிரி வீடு தேடி வந்திருக்காங்கல்ல, அந்த சந்தோஷத்துல இந்த கவலையெல்லாம் மறக்கப்பாரு. என்னடா
அம்மா என்னை கண்டுக்கவே இல்லடா.
இதுக்காக கவலைப்படுற? இத்தனை நாள் வீடு தேடி வராத அம்மா இன்னைக்கு வீடு தேடி வந்திருக்காங்கல்ல, அந்த மாதிரி போக போக எல்லாம் நல்லபடியாக முடியும்டா.
ஆமாங்க, அத்தை நிச்சயமா மாறுவாங்க. உங்க விஷயத்துல அத்தை மனசு கல்லா இருக்கலாம், ஆனா அந்த கல்லுல ஈரம் இருக்குங்க. ஆமாங்க, அத நான் பார்த்திருக்கேன், எனக்கு தெரியும்.
அனு,
ஆ, இது வந்துட்டேன் அத்தை.
சுந்தர், இப்பதான் இந்த வீடு எனக்கு ஒரு நிம்மதியான இடமா தோணுதுடா. அம்மா வந்த அப்புறம் இந்த வீட்டுக்கு ஒரு புது வாசனை, புது வெளிச்சம் எல்லாம் கிடைச்ச மாதிரி இருக்குடா. இப்ப இந்த நிமிஷம் என் மனசுக்குள்ள இருக்கிற நிம்மதியும் நிறைவும் காலம் பூரா தொடர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டா. இது பேராசையா இருக்கலாம், ஆனா இந்த ஆசையை எப்படியாவது நிறைவேற்றி ஆகணும்டா சுந்தர். அதுக்கு என்னடா பண்றது?
அது நிச்சயமா நிறைவேறக்கூடிய ஆசை தான்டா ராஜாராமா. ஆமாடா, உன்னால உங்க அம்மா மனசை கொஞ்சம் கூட அசிச்சு பார்க்க முடியல. ஆனா உன் குழந்தைங்க உங்க அம்மாவோட மனசை எப்படி அழக வச்சிட்டாங்க பாத்தியா? அதனோட சாம்பிள் தான் அவங்க பிடிவாதத்தை விட்டு இன்னைக்கு இந்த வீடு தேடி வந்திருக்கிறது. அதனால இனிமே நிவேதா, மஞ்சு, சந்தோஷ் இவங்க மூலமா உங்க அம்மா மனசை மாத்துறது தான் கரெக்ட் ரூட்டுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் தான்டா. அம்மா என்ன வெறுக்கிறாங்களே தவிர என் குழந்தைங்களை எல்லாம் உயிருக்கு உயிரா நேசிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் முன்னால என்ன நிராகரிச்சதை கூட ரொம்ப நாசுக்கா செஞ்சாங்கடா. என் குழந்தைங்க முன்னால என்ன அவமானப்படுத்த வேண்டாம்னு நினைச்சாங்க பாரு, அந்த சாஃப்ட் கார்னர் போதும்டா. அதுவே நீ சொன்ன மாதிரி லைஃப்ல எல்லா நல்லதையும் கொண்டு வந்துருண்டா.
பரவாயில்லடா டேய், ஃபர்ஸ்ட் டைம் நான் சொன்ன ஐடியாவை 100% ஒத்துட்டு இருக்கியே. தேங்க்ஸ்டா ராஜாராமா. வாங்கம்மா.
சுந்தரம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அவனையும் இருக்க சொல்லு. நான் பேச போறதே அவனை பத்தி தான். டே சுந்தரம், எந்த வீட்டு வாசப்படியை நான் மிதிக்க கூடாதுன்னு வைராக்கியமா இருந்தனோ அந்த வீட்டு வாசப்படியை இன்னைக்கு நான் மிதிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் என் பேத்தி நிவேதாதாண்டா. அவ வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும்போது நான் முன்னாடி வந்து நிக்கலன்னா அவ மனசுல காலம் பூரா ஒரு வருத்தமும் குறையும் வந்துடுமேனு தான் என் நெஞ்சில இருக்கிற கசப்பையெல்லாம் முழுங்கிட்டு இங்க வந்தேன். மத்தபடி புள்ள பாசம் புத்திர பாசம்னு யாரும் எதையும் அனாவசியமா நினைச்சுக்க வேண்டாம். இத பாருடா சுந்தரம், நான் மாப்பிள்ளை பையனோட போட்டோ பார்த்தேன். கண்ணுக்கு லட்சணமா இருக்கான், மனசுக்கு நிறைவா இருக்கான், குடும்பமும் நல்ல குடும்பமா தான் இருக்குது. இந்த சம்பந்தம் அமைஞ்சா அது நமக்கு தான் ரொம்ப விசேஷம். புரியுதா
புரியுதுமா, நீங்க கவலையே படாதீங்க. எப்படியாவது பேசி இந்த சம்மதத்தை முடிச்சிடலாம்.
சுந்தரம்? நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. எனக்கு மனுஷங்க மேல இருந்த நம்பிக்கையெல்லாம் போய் எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு.
அதனால வாய் வார்த்தையா நடத்திடலாம் முடிச்சிடலாம்னு சொல்றதெல்லாம் நான் நம்ப தயாரா இல்ல. எனக்கு சத்தியம் வேணும் சுந்தரம்.
அம்மா என்னம்மா நீங்க?
நான் பேசி முடிச்சிடுறேன் சுந்தரம். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மாப்பிள்ளை குடும்பம் உண்மையிலேயே தங்கமான குடும்பமா தெரியுது. ஆனா இந்த குடும்பம் தங்கமுலாம் பூசின குடும்பம். இன்னைக்கு இந்த குடும்பத்துக்கு இருக்கிற அந்தஸ்து கௌரவம் எல்லாமே பொய். என்னைக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுதோ அன்னைக்கு தங்கமுலாமெல்லாம் தேஞ்சி இந்த குடும்பத்தோட கௌரவம் வெறும் பித்தளைதான்னு தெரிய போகுது சுந்தரம். அதுக்குள்ள என் பேரன் பேத்திகளுக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்லதும் நடந்தணும்னு தான் அந்த தெய்வத்தை நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். இத பாருடா சுந்தரம், நிவேதாவுக்கு இந்த இடம் அமையணும்னா இவனை கொஞ்ச காலத்துக்காவது இந்த குடும்பத்தோட தலைவனா, இந்த குடும்பத்துக்கு மட்டும் தலைவனா இருக்க சொல்டா சுந்தரம். ரெண்டாவது குடும்பத்தோட மயக்கத்தெல்லாம் விட்டுட்டு நிவேதாவுக்கு ஒரு நல்ல அப்பனா இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்க சொல்லு. எக்காரணத்தை கொண்டும் இவனாலையும் இவன் சேர்த்து வச்சிருக்கானே அந்த குடும்பத்தாலையும் இந்த விசேஷத்துக்கு எந்த இடைஞ்சலும் தடங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லுடா சுந்தரம்.
சுந்தரம், என்னாலேயோ என் பல்லவை குடும்பத்தினாலேயோ நிவேதா கல்யாணத்துக்கு எந்த தடங்களும் இணைஞ்சலும் வராது. இது சத்தியம்.